அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So இன்றைக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோ வந்து எங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான். எஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்களோட MaruthamVlogsும் MaruthamCakery-யும் இணைஞ்சு ஒரு giveaway செய்திருந்தோம். அதில் முதல் 3 பேரை குலுக்கல் முறையில் தெரிவு செய்து எங்களோட Marutham Cakery-யோட giveaway கேக்கை பரிசாக வழங்குறதா சொல்லியிருந்தோம். அது மாதிரியே குலுக்கல் லைவ் வீடியோவை எங்களோட யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்கள் வந்து இப்போ தான் வீடியோ பார்க்குற புது ஆளாக இருந்தால் மேலே லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி அதில் இருக்கிற எங்களோட giveaway குலுக்கல் லைவ் வீடியோவை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பார்ட் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதோடு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ண மறக்க வேணாம். இப்போ பார்க்குற இந்த 3 கேக்கும் தான் நம்மளோட லக்கி வின்னர்ஸுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். எப்போ மோடருக்கு செய்கிற மாதிரி இல்லை, இது எங்களோட வின்னர்ஸுக்காக சந்தோஷமான மனதோட மேக் பண்ணியிருந்தேன். ஸோ எங்களோட வின்னர்ஸுக்கான வெலுவபிள் கிஃப்ட் இது. இந்த giveaway எங்களுக்கு முதல் முயற்சியாக இருந்தாலுமே நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவுமே நல்லாவே முடிஞ்சிருந்தது. ஸோ எங்களோட winners த கேக்கை ஃப்ரெஷ்ஷாகவே மேக் பண்ணி அவங்களோட அட்ரஸுக்கு வீட்டையே கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லி முடிவெடுத்திருந்தோம். பொதுவாகவே நம்மளோட எல்லார லைஃப்லேயும் தான் உலகத்தில் நம்ம சந்திக்கிற எல்லா உறவுகளுமே நம்மளுக்கு முக்கியமானவை தான். ஆனாலும் நம்மளோட எல்லாத்திலையுமே கூட இருக்கிற மக்களோட ஆதரவும் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி என்று தான் சொல்லுவேன். அந்த அன்புக்கும் நம்பிக்கைக்கும் thanks பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் டேயில் giveaway கொடுக்கணுமென்ற முடிவே எடுத்திருந்தோம். 3 கேக்கையுமே அழகாகவே ரெடி பண்ணி எடுத்துட்டு எங்களோட 3 வெற்றியாளர்களையும் தேடி நாங்களே அவங்களோட வீட்டுக்கு கொண்டு போயிருந்தோம். எங்களோட ஃபர்ஸ்ட் வின்னரோட வீட்டுக்கு போகிற வீடியோ தானே இது. புது முகம், புது மனிதராக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக எங்களை வரவேற்று எங்களோட giveaway கேக்கை வந்து வாங்கினாங்க. கேக் வின்னர் உட்பட அந்த ஃபேமிலி எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அடுத்ததாக கண்டினியூவாக எங்களோட ரெண்டாவது வின்னரோட வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடையுமே எங்களை வரவேற்றாங்க.
எனக்கு என்ன பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது இது வந்து எங்களோட மூணாவது வெற்றியாளர்கிட்ட விட்டு போகிற வீடியோ. உண்மையை சொல்ல போனால் எங்களோட இந்த கேக்கிட பெருமதி அங்கே தான் எங்களுக்கு விளங்கிச்சு. ஏன்னு சொன்னால் நாங்கள் கேக் கொண்டு வரோம்னு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணதால அவங்களோட ஃபேமிலி, உம்மா, வாப்பான்னு நாங்கள் போன நேரம் எல்லாருமே வீட்டில் இருந்து எங்களோட கேக் அவங்களுக்கு ஒரு சின்ன ஃபங்க்ஷனாகவே மாறிட்டு. எங்களோட பயணிக்கிற இந்த பயணம், எங்களோட இந்த கிவ் அவே எல்லாம் இதோட முடியறதில்ல, இதுதான் ஆரம்பம் என்று சொல்கிற மாதிரி இன்னும் நிறைய நிறைய கிவ் அவேஸும் கிஃப்ட்டும் நம்மளோட MaruthamVlogs-உம் Marutham Cakery-யும் இணைஞ்சு தர இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கிவ் அவேயில் பெருமதியான கேஷ் வவுச்சர் ஒன்று தர இருக்கிறோம். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படி என்ன மாதிரி என்று அடுத்தடுத்த வீடியோஸில் தரும். ஸோ எங்களோட இந்த பயணத்தில் தொடர்ந்து எங்களோட பயணிக்கிற உங்களுக்குமே பெருமதியான கிஃப்ட்களும் காத்திருக்குது. தென் எல்லாம் முடிஞ்சு வீட்டை வந்து டின்னருக்கு பீஃப் கறி செய்திருந்தேன். எப்படி எங்களோட ஈஸ்டர்ன் ஸ்டைலில் குயிக்காக பீஃப் கறி செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமென்னு நம்புகிறேன். முதல்ல இந்த மாதிரி தேவையான எல்லாத்தையுமே கட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சுக்கணும். அப்படி ஏர்லியாகவே செஞ்சு வச்சோம்னா கறி ஆக்குற நேரம் ஈஸியாக இருக்கும். தென் அது பிறகு பேனை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம முதல்ல கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், அதோட கறிவேப்பிலை, ரம்பை போட்டு அது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையுமே போடணும். தென் இது கூடவே எப்பவும் போடுற மாதிரி மசாலா பொருட்கள், கருவா, ஏலக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ரெண்டு கொச்சிக்காயுமே போட்டு இந்த மிக்சிங் கொஞ்சம் நல்லா வதங்கி வர வரையும் வைக்கணும். அது பிறகு அது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதில் வந்து தக்காளியை போடணும். தக்காளியும் போட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி அது ஒரு மிக்சிங்காக வந்தது பிறகு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தது பிறகு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு போடணும். தென் இது எல்லாமே கொஞ்சம் வேகிற வரை ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்கணும். அதுக்கு பிறகு அந்த மிக்சிங்கில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த பீஃபையும் கொச்சிக்காய் தூளையுமே ஆட் பண்ணி அதில் போதுமான அளவு தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க வைக்கணும். வெளியிடங்களிலிருந்து பார்க்கவங்களுக்கு கொச்சிக்காய் தூள் என்றது டிஃப்ரெண்டான நேமாக இருக்கும். இந்த கொச்சிக்காய் தூள் வந்து எங்களோட ஈஸ்டர்ன் ஸ்பெஷல் என்றே சொல்லலாம். நீங்கள் மோஸ்ட்லி வந்து வெளி மாவட்டங்கள், வெளி இடங்களுக்கு போனால் பார்த்திருப்பீங்க. மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள், சோம்பு, அந்த மாதிரி மல்லி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் எங்களோட ஈஸ்டர்ன் ஸ்பெஷலாக இருக்க இந்த கொச்சிக்காய் தூளில் வந்து காஞ்ச கொச்சிக்காய், மஞ்சள், மல்லி, மிளகு வந்து அவங்க தனித்தனியாக யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே இதில் சேர்த்து ஒரு மிக்ஸ்டாகி வச்சிருப்போம். எல்லா கறிக்குமே இதை தான் யூஸ் பண்ணுவோம். மீன் கறி, கோழிக்கறி, இறைச்சி கறி, இந்த மாதிரி எல்லா கறிக்குமே இதை யூஸ் பண்ணுவோம். ஈஸியாகவும் இருக்கும். இன்ஷால்லா சரியான அளவுகளோட பர்ஃபெக்டான ஈஸ்டர்ன் கொச்சிக்காய் தூள் செய்முறை அப்கமிங் வீடியோ ஒன்றில் தாரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். இவ்வளோதான். நல்லா கொதிச்சு ஒரு 10 to 15 மினிட்ஸில் பர்ஃபெக்டான பீஃப் கறி ரெடி ஆகிடும். இந்த பீஃப் கறி வந்து சோத்துக்கு மட்டும் இல்லை, பான், பரோட்டா, ரொட்டி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட சட்டப்படி இருக்கும். பாருங்கள், இவ்வளோ திக்காக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு. இன்ஷால்லா கறி ஆக்க தெரியாத பிகினர்ஸும் கூட ஈஸியாக சமைக்கக்கூடிய கறி தான் இது. தெரியாதவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்ததுன்றதை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
கண்டினியூவாக நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஹபீட ஃப்ரெண்ட் திடீரென்று கால் பண்ணி coloni போவோமான்னு கேட்டாங்க. ஓகேன்னு அன்றைய நாள் கேக் ஆர்டர்ஸை ரெண்டையுமே முடிச்சுட்டு லஞ்சுக்கு பிறகு தான் வெளியாகி போயிருந்தோம். உண்மையை சொல்ல போனால் சூடான வெயிலுக்கு குளுமையை நோக்கி ஒரு பயணம் என்று சொல்லலாம். இந்த coloni வந்து எங்களோட ஊருக்கு கொஞ்சம் தூரத்திலேயே இருக்கிற அழகான வில்லேஜ். அவ்வளோ க்ரீனிஷான அழகான ஏரியா. சுற்றிலும் மரம், வயல்வெளி, நடுவில் வாய்க்கால். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த வாய்க்கால் இறங்கி குளிக்க சுகம் இருக்கே, அது உண்மைக்குமே வேறு லெவல்னு தான் சொல்லணும். நாங்கள் வீட்டிலிருந்து போகக்கையே ஈவினிங் பிளேண்டி வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஏற்பாடோடு தான் போனோம். ஸோ அங்கேயே பிளேண்டியை வைப்போம்னு சொல்லி அடுப்பு செட் பண்ணியிருந்தோம். அடுப்புக்கு கல் கொல்லி எல்லாம் அது வழியே போய் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு அழகான ஈவினிங் டைம் இப்படி பசுமை சூழ்ந்த வாய்க்காலில் குளிச்சிக்கிட்டே ஃப்ரெண்ட்ஸோட ஃபன்னாக பேசிட்டு சுட சுட சில்லண்டை இஞ்சி பிளேண்டி ரெடி பண்ணி அதை எடுத்து அதை குடித்த அந்த மொமெண்ட் இருக்கே, அது வேறு லெவல் ஃபீல் ஒன்று தந்தது. அதை வந்து வார்த்தைகளால் சொல்லவே இயலாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஃபீலிங்கை அனுபவிச்சா இயற்கையை என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அது எப்படி இருக்குமென்று சொல்லி. உண்மையை சொல்ல போனால் இதில் ஒரு பெரிய விஷயமுமே இல்லை. ஜஸ்ட் சும்மா சின்ன அவுட்டிங், அவ்வளோதான். அந்த சந்தோஷம், அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் உண்மைக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் மறந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இருக்க அந்த சூடான கிளைமேட்டுக்கும் உங்களுக்குமே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாமல் உங்களோட பக்கத்தில் இருக்கிற இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த இடம் ஒன்று போய் பாருங்கள். மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட நாள் வந்து ரொம்ப பிஸியாகவும் ஃபன்னாகவும் சந்தோஷமாகவும் போனது. எப்பவும் போல் இந்த வீடியோவும் பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை take care, have a nice day.